அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது செய்வினையை போக்குறதுக்கான ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு முதல்ல நீங்க உங்க குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். அதாவது ஏதாவது கொஞ்சம் காசை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில சுத்தி அதை உங்களுடைய குலதெய்வத்துக்குன்னு சொல்லி பூஜை படத்துக்கிட்ட வச்சிருங்க. வச்ச பிறகு இருபத்தி ஏழு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதோட சாறு பிழிஞ்சு ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு அந்த சாறுக்கு தேவையான அளவு நீங்க தண்ணீர் ஊத்தி கலந்து வச்சுக்கோங்க. பிழியப்பட்ட சாறை உங்களுடைய வீட்டை சுத்தியும் இல்ல நீங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல சுத்தியும் வெளிப்புறமா சுத்தி ரவுண்டா ஊத்திருங்க. சாறு பிழியப்பட்ட எலுமிச்சை தோல்களையும் உங்கள் வீட்டு முன்பு, அதாவது ஒண்ணு நீங்க உங்க வீட்டுல இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டு முன்பு, இல்ல நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு முன்னாடி அதோட இருபத்தி ஏழு அரச மரத்தோட குச்சிகளையும் சேர்த்து நல்லா எரிங்க. அது எரிச்ச பிறகு அந்த சாம்பலை நீங்க உங்களுடைய வியாபாரம் நடக்கக்கூடிய இடமோ இல்ல உங்க வீட்டுலயோ நல்லா தூவி பரவ செஞ்சிருங்க. இப்படி நீங்க பண்றனால அரச மரத்தோட சக்தினால உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய செய்வினை தோஷம் நீங்க ஆரம்பிக்கும். அது பிறகு யோக நரசிம்மரோட படத்தை உங்களுடைய வீடு இல்லாட்டி உங்க தொழில் ஸ்தானத்துல வச்சு தினமும் நீங்க அதை வழிபட்டுட்டு வரணும். நல்லா குளிச்சு சுத்தபத்தமா இருக்கும்போது அந்த படத்தை நீங்க தினமும் வழிபட்டுட்டு வரப்ப இந்த செய்வினையில இருந்து நம்மளை யோக நரசிம்மரோட சக்தியினால முறியடிக்கப்படும். செய்வினையை போக்கக்கூடிய யோக நரசிம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில்ல உள்ளது. இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இங்க யோக நரசிம்மர், பால நரசிம்மர், கருடாழ்வார், ஆழ்வார்கள், நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் தனித்தனியான சன்னதிகளும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் இயந்திரத்தோட காட்சியும் கொடுக்கிறாரு. வேறு எந்த கோவில்லையுமே இப்படி இயந்திரத்தோடு யோக நரசிம்மர் காட்சி தரது கிடையாது. இப்படி காட்சி தரதுனால செய்வினை போன்ற செயல்களால பாதிக்கப்பட்டவங்க இவரை வணங்கிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. இது அந்த கோவிலோட சிறப்பாகவும் இருக்கு. அதன் பிறகு நீங்க உங்களுடைய காணிக்கைய உங்க குலதெய்வ கோயிலுக்கு நீங்க நிச்சயமா செலுத்திட்டு வந்துருங்க. மிக்க நன்றி.